இங்க நம்மளுக்கு எங்களுக்குன்னு சொல்லி எதுவுமே இல்லைண்ணா. இங்க வீடு கொடுத்துறது கூட யோசிச்சு தராங்க.
ம். இப்ப இந்த கவர்மெண்ட் ஏதாவது உங்களுக்கு நல்லது பண்ணுச்சா?
நீ நல்லது இல்லை, அது கூட இடம் தருத்துறாங்கன்னு சொல்றாங்க. இப்ப வேலை செய்யறதுக்கு கூட அது மாதிரி படிப்பு தான்.
உங்க ஸ்கூல்ல இப்ப சேர்த்தும் போது எப்படி எல்லாம் ஒன்னா சேர்த்துக்கிறாங்களா இல்ல வேற்றுமையா பாக்குறாங்களா?
இல்ல இல்ல இப்ப எல்லாம் இல்ல, நல்லா சேர்த்துக்கிறாங்க.
ஆ.
இங்க நம்மளுக்கு எங்களுக்குன்னு சொல்லி எதுவுமே இல்லைண்ணா. இங்க வீடு கொடுத்துறது கூட யோசிச்சு தராங்க.
ம். ஆ.
இங்கெல்லாம் மழை தண்ணியில கூட ரொம்ப யோசிச்சு தராங்க.
ஆ. ஆ.
எவ்வளவு ஓட்டு இது பட்டை இதெல்லாம் போட்டா கூட நம்மளுக்கு செட் வர்றது.
ம்.
நம்மளுக்குன்னு ஒருத்தர் பார்க்க மாட்டேறாங்க.
அதான்.
யாரு வருவாங்கன்னு தெரியல.
ஓட்டு இருக்கா?
உங்களுக்கு ஓட்டு இருக்கா?
தெரியல விஜய் வேற ஏழ்க்கிறாங்க.
ஓட்டு இருக்குது.
ஆ.
ரேஷன் அட்டை இருக்குது.
எப்படி இப்ப இந்த கவர்மெண்ட் ஏதாவது உங்களுக்கு நல்லது பண்ணுச்சா?
நீ நல்லது இல்ல, அது கூட இடம் தருத்துறாங்கன்னு சொல்றாங்க.
ஆ.
இப்போ சிறுக்கார் வெங்கடேஸ்வரன் அச்சரப்பாக்கம் பக்கத்துல, அது வெங்கடேஸ்வரன் சொல்லி 10 வருஷமா இருக்கிறோம் அங்கேயே.
ம். ம்.
அந்த 10 வருஷத்துல பட்டை ஒன்னும் தரல, வீடும் கட்டி தரல.
அப்புறம் எப்படி இருக்கீங்க?
எல்லா பேருக்கும் ரேஷன் கார்டு ஓட்டு போடுறாங்க. 10 வருஷம் 10 வருஷத்துக்கு ஓட்டு தான் போட்டுக்கொண்டே இருக்கிறோம். அதுவும் பட்டையும் தர மாட்டேங்கிறோம், வீடு கட்டி தர மாட்டேங்கிறோம். எப்படி அந்த தண்ணி லைட்டு எப்படியோ போட்டாங்க,
ம். அவ்வளவுதான்.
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 அதே மேல ஒண்ணுமே
மிச்சது எது வீடு தான்.
அப்ப நீங்க படுக்கிறதுக்கு அதுக்கெல்லாம்?
வீடு படுக்கிறது நாங்க கொட்டை போட்டோம். இடம் மட்டும் தான் அவங்க காட்டினாங்க.
ஆ. ம்.
இது எங்களுக்கு கொட்டை போட்டோம்.
ம்.
அந்த கொட்டை போட்டு இருக்கிறோம்.
ம். இப்ப அது இப்ப அந்த இடம் உங்களுக்கு சொந்தமானது கூட கிடையாது.
ஒன்னும் பட்டா கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். பட்டை சொந்தமானவி இல்லை, சும்மா தான் இருக்கிறோம்.
ரேஷன் அட்டை ஓட்டடி அது மாதிரி தான் இருக்கு.
ஆ.
ஆனா பட்டை தர மாட்டாங்க.
ஏன் என்ன சொல்றாங்க கேட்டா?
அது எப்படி அவங்கதான் இங்கே இரு, மேல் மருவத்தூர்ல இருந்து இங்க அந்த வேற ஊர்ல இருந்து இங்க தங்குன்னு சொன்னாங்க.
ம்.
சரி அப்படியே வந்து தங்கி வீடு 15 வருஷம் மேல ஆயிடுச்சு.
ம்.
வந்து அவங்க என்ன சொல்றாங்க இப்ப லாஸ்ட்ல இது ஆடு மாடுக்கு இது சொல்லுவாங்கல்ல ஏரி
ம்.
புறம்போக்கு.
புறம்போக்கு.
புறம்போக்குன்னு சொல்லி ஏமாத்துறாங்க. பார்த்த பட்டணம் தர மாட்டுறாங்க.
உங்களுக்கு சொந்தமா அது கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
சொந்தமா கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
வேற ஊருக்கு போங்க, திருப்பி திருத்துறாங்க அங்க இருந்து விட்டு.
ம். இப்ப யாராவது வந்தா மாறும்னு நினைக்கிறீங்களா? இங்க இப்ப இந்த ஆட்சியில வேற யாராவது வந்தா உங்களுக்கு அது பண்ணுவான்னு நினைக்கிறீங்களா?
யாரும் வந்தாமா தெரியல.
கொஞ்சம் முக கூட கொஞ்சம் நல்லதா பண்றாரு, நான் சொல்லக்கூடாது.
ஆ. என்ன பண்ணாரு உங்களுக்கு?
அவரு கூட அரிசி காசு அதுவும் போட்டாரு.
உங்க மாசம் 1000 ரூபா வருதா?
லேடிஸ் கூட பஸ்ஸுக்கு மாசத்துக்கு 1000 ரூபாய் வருது.
1000 ரூபா வருது.
ஏரி வேலை கூட நல்லா இருக்கு.
அந்த 100 நாள் வேலை திட்டம் ஏதாவது அட்டன் பண்ணீங்களா?
அது அட்டன் பண்ணலாம்.
அதான்
ஆ.
100 நாள்
அதான் அதானே ஏரி வேலை. அது ஏரி அதான் ஏரி வேலை.
ஓ, அதான் ஏரி வேலை.
ஏரி வேலை அது பண்றோம் சார்.
ஆ.
எங்களை தந்திருக்காங்க.
ஆ. அதுக்கான சம்பளம் வந்துருது.
ஒரு நாளைக்கு 300 ரூபாய் 350 ரூபாய் அப்படி வருது.
ஆ.
அது ஒண்ணு ரேஷன் கடையில இந்த பொங்கலுக்கு முக ஸ்டாலின் 2000 ரூபாய் போடுறேன்னு சொன்னார்.
ம்.
இப்ப விஜய் சார் வந்து ஏதோ பண்ணியிருந்தா மனசுக்கு ஆறுதலா இருக்கு. வீடு பட்டை உடனே கொடுத்தா அவர் நல்லா இருக்கும்.
ம். ம்.
அவரை நம்பி இருக்கிறோம். இப்ப புதுசா வர்றாருல,
ம்.
ஆனா
அவர் கொஞ்சம்
அவரு தான் ஓட்டு அப்ப நம்ம.
ஆனா ஆனா நான் விஜய் ரசிகர் தான்.
போட்டா கண்டிப்பா வீடு
ஆ.
நான் விஜய் ரசிகர் தான்.
ஆ.
அதுன்னு சொல்ல முடியாது, ரசிகர்னு போட முடியாது.
ஆ.
நல்லது யார் பண்ணாலும் போடலாம், அது தப்பு இல்லை.
அவர் உங்களுக்காக ஏதாவது பேசியிருக்காரா என்ன விஜய் சார்?
சார் அது மாதிரி எல்லாம் இல்ல.
அது இப்பதான் வந்திருக்கிறாரு, பாக்கணும் இந்த வருஷம் எப்படி இருக்கோ.
ஆ. ம். அவங்க இப்ப அண்ணன் பசங்களா படிக்கிறாங்க எல்லாருமே.
நல்லா படிக்கிறாங்க. என் அக்கா குழந்தை ஒரு ஒரு வயசு அண்ணன் குழந்தைக்கு, ஒரு குழந்தைக்கு 5 வயசு.
ஆ. ஆ ஆ ஆ
ஆனா படிக்கிறாங்க, 2வது 3வது எல்லாம் படிக்கிறாங்க. ஏன்னா நாங்க கஷ்டப்படுறோம், குழந்தை கஷ்டப்படக்கூடாதுல்ல நாங்க ஏன்.
ஆ.
ஆனா கொஞ்சம் எங்க குழந்தைக்கு கொஞ்சம் கரை ஏத்துற மாதிரி ஆள் வேணும். இப்ப ஸ்கூல்ல சரி எங்கேயும் சரி கொஞ்சம் நல்லா படிச்சு குழந்தை எந்த ஜாதி கூட நினைச்சு விடுது, எல்லாம் ஒன்னா நினைச்சு கொஞ்சம் கை கொடுத்து ஏத்தும், நல்லா படிக்க வைக்கணும்.
ஸ்கூல்ல எல்லாம் இப்ப எப்படி? ஆ. ம் ம்
அது ஒண்ணு இருந்தாலே இப்ப அந்த படிப்பு தான் இந்த உலகமே படிக்குதான்.
ம்
இப்ப உலகத்துல பணம் சம்பாதிச்சு கூட அந்த படிப்பு, ஒரு வேலை வெட்டிக்கு போனாலும் ஒரு மாசத்துக்கு 30,000 20,000 25,000 படிப்பு இருந்தாதான்.
ம் ம்
இப்ப குப்பை வேலை செய்யறதுக்கு கூட அது மாதிரி படிப்பு தான்.
ம்.
குப்பை வேலைக்கு கூட அது ஆதாரம் இது குப்பை வேலைக்கு கூட ஒரு படிப்பு தான் கேக்குறாங்க.
அந்த மாதிரி தேவைப்படுது. ம்.
அதுக்கு சார்
உங்க வாழ்க்கையில சுத்தமா படிப்புங்க இல்லை. இப்ப நீங்க வேற ஏதாவது உழைச்சு அந்த மாதிரி எது தூக்கி
எங்களுக்கு உழைச்சிருது மணி ஊசி தான் சார்.
அது அந்த தொழில் தான் தெரியும்.
அது வயிற்றுக்கே கரெக்டா இருக்கு, அது வயிற்றுக்கே கரெக்டா இருக்கு.
அந்த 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 தொழில் பின்ன
ஓ இங்க கூட பீச்ல கடை போட்டிருக்கோம்ல, சின்ன சின்ன கடை, லைட் கடை, இதோ மணி கடை, அது வரைக்கும் தான்.
ஆ.
இங்க வந்தா ஒரு நாளுக்கு எப்படியும் ஒரு 800 ரூபாய் 1000 ரூபாய் கிடைக்கும்.
ம்
அதே ஒரு 4 பசங்க 3 பசங்க இருந்தா நம்ம குழந்தைங்க அவங்களுக்கே கரெக்ட் ஆயிடும்.
ம்
3 வேளை சாப்பாடுக்கு, தின்றதுக்கு, இங்கேருந்து பெட்ரோல் போட்டு கூட்டு வர போறதுக்கு, அது அங்கேயே கரெக்ட் ஆயிடும்.
ம் ம். உங்க ஸ்கூல்ல இப்ப சேர்த்தும் போது எப்படி எல்லாம் ஒன்னா சேர்த்துக்கிறாங்களா இல்ல வேற்றுமையா பாக்குறாங்களா?
இல்ல இல்ல இப்பெல்லாம் இல்ல, நல்லா சேர்த்துக்கிறாங்க.
ஆ. இப்பெல்லாம் எதுவுமே சொல்லாம சேர்த்துக்கிறாங்க.
சின்ன வயசு குழந்தை குழந்தைங்க சண்டை, ஸ்கூல் சாருங்கெல்லாம் அது மாதிரி சொல்லுவாங்க, எல்லா குழந்தை ஒரே மாதிரி தான் சொல்லுவாங்க.
ஆ ஆ. ஒரே மாதிரி தான் பாத்துக்கிறாங்க.
அது மாதிரி எல்லாம் பார்த்துப்பாங்க.
அந்த மாதிரி இதெல்லாம் எந்த ஒரு வேற்றுமையா உங்களை ட்ரீட் பண்றது, தப்பா ட்ரீட் பண்றது
அது மாதிரி எல்லாம் இல்லை.
அது மாதிரி
அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை.
எல்லாமே ஒரே குழந்தை தான் பாக்குறாங்க. அது மாதிரி இருந்தா ஸ்கூல்ல சேர்க்க மாட்டாங்க.
ஆ.
சார்.
ம்.
இப்ப எங்களுக்கு அந்த மாதிரி இல்ல, கொஞ்சம் டீசெண்டா புடவை மீடா கட்டிக்கிட்டா அப்படிதான் சொல்லுவாங்க.
ஆ ஆ.
புடவை மீடா கட்டிட்டா எல்லாம் ஒரே மாதிரி சொல்லுவாங்க.
நார்மலா தான் போயிருது.
நாங்களாம் இது மாதிரி ஒரு ட்ரெஸ் பிளாஸ்டிக் வாட்டர் பொருள் நாங்களாம் போட்டுக்கிறோம்ல, அந்த ட்ரெஸ் பார்த்து தான் ஒரு மாதிரி சொல்லுவாங்க.
ம் ம்
அதை குளிச்சா மெலிச்சா வேற ட்ரெஸ் மிஸ் புடவை மீடா அழகா கட்டினாரு.
ம். பட் எல்லாம் பிளஸ் நீங்க இந்த மாதிரியான இருக்கும்போது இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டாதான் மக்களுக்கே பரிதாபம் வந்து இது பண்றது.
ஏதோ ஏதோ தருவாங்க,
நம்ம நம்ம நல்ல ட்ரெஸ் போட்டு போயிட்டு நம்ம கேட்டோம்னா அவங்க அப்படிங்கிற.
கேட்டவங்க தர மாட்டாங்க. அது நல்லா தானே இருக்கிறீங்க.
இல்லப்பா அது கூட பாதி பேருக்கு இருக்குது மனசாட்சி உறுத்தி சொல்றோம்.
ஆ.
நம்ம இப்படியே கேட்டா தருவாங்க, ஒரு இப்படி கேட்கலன்னு தருவாங்க.
ம்
இப்ப நாங்க எப்படின்னா அதை கேட்டு பயக்காய போட்டோம்.
ம்
எப்படி சார் நம்மளுக்கு வேற வேலை இல்லை, மணி ஊசி இல்லைன்னா நான் ஏதோ வாங்கி சாப்பிட்றதுக்கு தோறனா ஒரு நாளைக்கு சாப்பிடலாம்.
ம். நமக்கு 5 வயசு நிரப்பினா போதும்.
காசு கேட்க மாட்டோம். சொன்னாலும் இங்க வந்து நான் அப்படி கேட்டது இல்லை, இதை வாங்கி கொடுங்க அதை வாங்கி கொடுங்க இது வாங்கி தின்னத பொருள் வாங்கி சாப்பிடுவேன்.
ம் ம். அவ்வளவுதான்.
காசு பார்க்க மாட்டோம்.
ம். என்ன வீடு தான் அவங்க சொன்னாங்களே, அங்க இருக்காங்க, இன்னும் இடம் அவங்க மட்டும் தான் கொடுத்துருக்காங்க.
மேல்மருவத்தூர் நான் தெரியும், மேல்மருவத்தூர்
மேல்மருத்தூர்.
மேல்மருவத்தூர் அச்சரப்பாக்கம் அந்த மலமாதி கோயில் இருக்குது.
ம் ம். அங்க ஒரு இடம், ஒரு புறம்போக்கு இடத்த கொடுத்து இங்க நீங்க தங்கிக்கோ அப்படின்னு.
அது புறம்போக்கு தங்கி
இருக்கிறோம். எப்படி பார்த்தோம்
எத்தனை ஃபேமிலி இருப்பீங்க மொத்தமாங்க?
30 இல்லை 45 வீடு இருக்குது.
45 வீடுங்க ஃபேமிலியா
45 ஃபேமிலியாவே எல்லாம் அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அவங்க
45 ஃபேமிலி.
குழந்தை
பசங்க எல்லாருமே அங்கதான் இருக்காங்க.
பசங்க குழந்தைங்க எல்லாமே
அங்கதான் இருக்காங்க. அதுக்கு இன்னும் ஒரு சரியான ஒரு இது பண்ணி கொடுக்கல உங்களுக்கு.
எதுவுமே பண்ணி
கொடுக்கல.
ம்.
ஒரு வீடு வந்து ஒரு வீடு கட்டி கொடுத்திருந்தாலும் சரி எங்க போய் சம்பாதிக்கலாம், வயிற்றுக்கு தானே வீடு இருக்கு. ஒரு மழை வந்தாலும் பார்த்து கொட்டை வேற ஆச்சா, மழை வந்தா அங்க தங்கவும் முடியாது சரியா.
ம். ம்.
அது துணியை என்னைக்கோ அதுவும் வெள்ளம் அடிக்கும் போது என்னைக்கோ ஒரு நாள் துணி எடுத்து
அதுக்காகவே நீங்க குழந்தை பெத்துக்கிறத யோசிக்கிற மாதிரி இருக்கு.
இல்ல, நான் நம்மளே கஷ்டப்படுறேன், நான் உண்மை சொல்றேன்.
ம்.
எல்லாம் விட்டு வந்துட்டோம் நாங்க ரெண்டு பேரும் சொன்னோம், எல்லாம் விட்டு வந்து அது மாதிரி இருக்கிறோம் நாங்க.
ம். ம்.
குழந்தை குட்டி படுத்து வீடு வாசல் இல்லாம எங்க படுக்கணும் சொல்லு?
அதனால பார்த்து இனிமேல் நமக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணிட்டு தான் நம்ம அதை பத்தி பிளான் பண்ணணும்.
அதுக்கு நான் பாக்கல. ஏதோ ஒருத்தர் கடவுள் எந்த ரூபத்துல நல்லது பண்ணுவார், அப்பா பாத்துக்கலாம் குழந்தை அப்படி சொல்லி.
ம். ம். சரி, ஓகேம்மா, ரொம்ப நன்றி நீங்க என்கிட்ட பேசினதுக்கு. கண்டிப்பா இதை நாங்க ஒளிபரப்புறோம். இதனால எதாவது நல்லது நடந்தா எங்களுக்கு.